எபேசியர் 4வது அதிகாரம் 32வது வசனம். கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். இன்றைய கிறிஸ்தவ வாழ்க்கையில நமக்கு வேண்டிய பிரதானமான ஒரு குணம் மன்னிக்கின்ற குணம். மற்றவர்களை நாம் மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் நமக்கு விரோதமாக செய்கின்ற காரியங்களை நாம் அவர்களுக்கு முழு மனதோடு மன்னிப்பு கொடுக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும். ஏன் என்றால் வார்த்தை சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல, கிறிஸ்து நம்மை மன்னித்தது போல நாமும் மற்றவர்களை மன்னிக்கணும். தகப்பன் என்ன மன்னிச்சிட்டாரு, அப்ப எனக்கு விரோதமாக மற்றவர்கள் செய்த காரியத்தையும் நான் மன்னிக்க வேண்டும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில மற்றவர்களை மன்னிக்க தடை செய்து கொண்டிருப்பது என்ன என்று பார்க்கும் பொழுது, தங்களுடைய சுய நீதி. எப்படி? தங்களுடைய சுயநீதி. நான் நல்லவனப்பா, நான் நல்லவன், அவர்கள் தான் எனக்கு விரோதமாக பேசிட்டாங்க, அவர்கள் தான் என்னை அவதூறாக பேசி என்னை பழிசாட்டி விட்டாங்க, ஆனால் நான் நல்லவன். இந்த சுயநீதி என்கிற ஒரு இரும்பு திரையை நமக்கு போட்டுக்கொள்கிறோம். அந்த இரும்பு திரையை போட்டுக்கிட்டு நம்ம கண்களுக்கு நேராக ரெண்டு ஓட்டையை போட்டுட்டு அப்படியே ஒரு பைனாக்குலரை வச்சு மற்றவர்களை பார்க்கிறோம். இவர்கள் நமக்கு இந்த விதமான காரியத்தை செஞ்சிட்டாங்க, என் குடும்பத்துக்கு இப்படி செஞ்சிட்டாங்க, என் பிள்ளைக்கு இப்படி செஞ்சிட்டாங்க, என் வேலையில் இப்படி செஞ்சிட்டாங்க என்று சொல்லி மற்றவர்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். நம்ம பார்க்க முடியல. காரணம் என்னன்னா, சுயநீதி என்கிற அந்த இரும்பு திரையை நாம போட்டுக்கொள்கிறோம். அந்த இரும்பு திரைக்குள்ள நம்ம பார்த்தோம் என்றால் இங்கு அழுக்கம், கசப்பும், வெறுப்பும் நிறைய இருக்கு. ஆனா இதை நம்ம பார்க்கிறது கிடையாது, மற்றவர்களையே பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்படி மற்றவர்களை பார்த்து கொண்டிருக்கிறதுனால நமக்கு நடக்கிற என்ன காரியம் தெரியுமா? நாம மற்றவர்களை மன்னிக்கலைன்னா அவர்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, ஆனால் நம்முடைய இருதயம் கடினப்படுகிறது, நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை விஷமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆமா, நம்ம ஆண்டவரோடு கூட உறவாட முடியாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது. நமக்கு நாமே பாய்சனாக மாறிக்கொண்டிருக்கிறோம்.
ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு நம்மால் உழைக்க முடியவில்லை. உழைக்க முடியவில்லை என்பது இருக்கட்டும், ஆனால் ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு போகின்ற அந்த தகுதியை நாம் இழந்து போய்விடுகிறோங்க. கெட்ட குமாரன் என்கிற கதையை நம்ம பார்க்கிறோம். இதுல நம்ம பார்க்கிறது என்ன காரியம் அப்படின்னா, தகப்பன் என்ன செய்கிறார்? அந்த கெட்ட குமாரனை மன்னிச்சு அவருடைய வீட்டுக்குள்ள ஏற்றுக்கொண்டார், பரலோகத்துக்குள்ள ஏற்றுக்கொண்டார். வீடுங்கிறது ஒரு பரலோகம், அங்க ஏற்றுக்கொண்டார். ஆனா இந்த மூத்த குமாரன் என்ன பண்றான்? மூத்த குமாரனுக்கு இளைய குமாரனை மன்னிக்க முடியல. கசப்பு இருக்குது, வெறுப்பு இருக்குது. அவன் வீட்டுக்கு வெளியே நின்று கொண்டு இருக்கிறான். தகப்பன் சொல்றான், வாப்பா உள்ள வாப்பா, உள்ள வாப்பா அப்படின்னு வருந்தி அழைக்கிறான். ஆனா வேதத்தில் சொல்லியிருக்கிறது அவன் மறுபடியும் வீட்டுக்குள்ள போனான் என்கிற அந்த வார்த்தையே இல்லை. இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்துல நாமும் அப்படித்தான் இருக்கிறோம். நான் கிறிஸ்தவன், வாரந்தோறும் சர்ச்சுக்கு போறேன், தினந்தோறும் ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன். ஆனால் என்னுடைய உள்ளத்துக்குள்ள இருக்கிறது என்ன? மற்றவர்களை பற்றிய கசப்பு, மற்றவர்களை பற்றிய வெறுப்பு. நம்மால பரலோகத்துக்குள்ள என்றாக முடியாது, நிச்சயமா முடியவே முடியாது. கசப்பையும் வெறுப்பையும் வச்சுட்டு தகப்பன் வீட்டுக்குள்ள ஒரு நாளும் நாம் பிரவேசிக்க முடியாது. எனக்கு அன்பான தேவஜனமே, இன்னைக்கு இந்த வார்த்தையை ஒரு எச்சரிக்கையின் வார்த்தையாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிற காரியம் என்ன? அதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். மற்றவர்களை மன்னிக்க முடியல, மற்றவர்களை மன்னிக்க முடியல. இன்னைக்கு வார்த்தை சொல்கிறது, கிறிஸ்து நம்ம மன்னிச்சாரியா? நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம், நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சு கொண்டு இருந்தோம். ஆனால் அதை எல்லாவற்றையும் அவர் நமக்கு மன்னித்தார். அந்த கல்வாரி சிலுவையில மன்னிச்சாரா? நமக்கு அவர் காட்டிய முதல் குணம் என்ன? அந்த சிலுவையில தன்னை அடித்தவர்களை, தன்னை காரி துப்பினவர்களை, தன்னை அவமானப்படுத்தினவர்களை என்ன சொல்றாரு? பிதாவே இவர்களுக்கு மன்னியும், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள். அந்த குணத்தை தான் இன்றைக்கும் கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட அநேக கசப்புகள் வெறுப்புகள் இருக்கலாம் மற்றவர்களை பற்றி. எனக்கு விரோதமாக என்னுடைய வேலையில் இப்படி பேசிட்டாங்க, எனக்கு விரோதமாக என் குடும்பத்தில் இப்படி பேசிட்டாங்க, என்னுடைய தகப்பனார் இப்படி பேசிட்டார், என் பிள்ளை இப்படி பேசிட்டார், இன்னும் ஒரு பக்கத்தில் என் கணவன் எனக்கு விரோதமாக இப்படி பேசிட்டான், என் மனைவி எனக்கு விரோதமாக இப்படி பேசிட்டார், என்னால் மன்னிக்க முடியல, நான் ரொம்ப கஷ்டத்துக்குள்ளாக இருக்கிறேன், நான் ரொம்ப கசப்பும் வெறுப்பையும் சுமந்து கொண்டு அலைகிறேன். இன்னைக்கு இந்த விதமான காரியத்தில் நீங்கள் தத்தளித்து கொண்டு இருக்கிறீங்களா? நம்ம செய்ய வேண்டிய மூன்றே மூன்று காரியம்தான். நம்ம உள்ளத்தில் இருக்கிறத அப்படியே கீழே போட்டு உடைச்சிடணும். நம்ம தூக்கி சுமந்து கொண்டு இருக்கிறோம்ல, இவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், நீ அப்படியே போட்டு உடைச்சிருங்க.
ஐயா நான் உன்னை மன்னிச்சிட்டேயா, மனதார மன்னிச்சிட்டேன். மறுபடியும் அதை பார்க்காதீங்க. நீங்க உடைச்சு போட்டீங்களா, மறுபடியும் அதை பார்க்காதீங்க. பார்க்காதபடி பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி நீங்க ஓடும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு புதிய பலனை இந்த காலை வேளையில கொடுப்பாருங்க. புதிய பலனை கொடுப்பார், புதிய உற்சாகத்தை கொடுப்பார், புதிய காரியங்களை உங்க மூலமாக கர்த்தர் நிச்சயமாகவே செய்வார். மன்னிப்பீங்களா? இந்த காலை வேளையில் அந்த வார்த்தையை நீங்க முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்தவர்களை மனதார நீங்க மன்னிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி உங்களை பயன்படுத்துவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் கிறிஸ்துவுக்குள் தேவன் எங்களை மன்னிச்சிங்களப்பா, அதே போல நாங்களும் மற்றவர்களை மனதார மன்னிக்க எங்களுக்கு பலனை தாங்க, எங்களுக்கு கிருபை தாங்க சுவாமி. இந்த காலை வேளையை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அநேக கசப்புகள் வெறுப்புகள் மத்தியில் இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வார்த்தையின் மூலமாக நீங்கள் இவர்களோடு கூட பேசியிருக்கிறீங்க சுவாமி. இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு என் தகப்பன் என்னை மன்னிச்சது போல நானும் மற்றவர்களை மன்னிப்பேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில புதிதாக ஒரு காரியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற இவருடைய வாழ்க்கையில அந்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டிய பலனை கொடுங்க, கிருபையை கொடுங்க சுவாமி. இவர்களை பயன்படுத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.